அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல பல. அதாவது வரக்கூடிய பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை ஒரு நாலு மணி அளவிலே மதுரை மாவட்ட கருவூலத்திலே ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர்களுடன், அதாவது சங்க நிர்வாகிகளுடன் மதுரை மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் குறை களைவு நாள் கூட்டம் நடத்த உள்ளதாக நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது தகவல் கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அந்த வகையிலே மதுரை மாவட்ட மையத்திலே, மதுரை மாநகரிலே உள்ள கோரிக்கைகளின் விவரம் இன்று பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்ட கருவூல அலுவலருக்கு தபால் மூலமாக, அதாவது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு போட்டால் நாளைக்கு தான் எடுப்பாங்க, மாவட்ட கருவூல அலுவலர் அவர்களுக்கு ஒரு மூன்று கோரிக்கைகளை மதுரை மாவட்ட தலைவர் அனுப்பியுள்ளார். அதன் விவரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து திருமதி ஸ்டெல்லா எட்வின், குடும்ப ஓய்வூதியர், ஃபேமிலி பென்ஷனரு, சொக்கிகுளத்தில் இருக்கிறாங்க, மதுரை ரெண்டில். இவங்களோட பிபிஓ நம்பர் வந்து சி ஏழு ஒன்று ஜீரோ எட்டு ஆறு. மதுரை தல்லாகுளம் ஸ்டேட் பேங்க்கில் இவங்க வந்து ஓய்வூதியம் பெற்று வருகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இவங்களுக்கு வந்து இந்த எண்பது வயது நிறைவு பெற்றதுக்கு உண்டான அரியர்ஸ் கொடுப்பதற்காக இவங்க வந்து மாவட்ட கருவூலத்தில் விண்ணப்பித்துள்ளார்கள். எப்போ ரெக்கார்டெலாம் கொடுத்துருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதத்தில் எல்லா ரெக்கார்டு நகல்களையும் மாவட்ட கருவூலத்திற்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. குடும்ப ஓய்வூதியருக்கு முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதாவது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பத்து மாதத்துக்கு முன்னாடி எண்பது வயது பூர்த்தி அடைந்து விட்டது. இருபது பர்சன்ட் கூடுதல் ஓய்வூதியம் கொடுக்கணும் இல்லையா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் வரையில் அவங்களுக்கு வந்து அரியர் வழங்கப்பட வேண்டியுள்ளதாக தெரிகிறது. நேரடியாக டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர்கிட்ட இது சம்மந்தமாக ரெப்ரசன்ட் பண்ண உடனே அவங்க வந்து ஏப்ரல் மாதத்தில் சேர்த்துருங்க, அரியர்ஸ் அப்புறம் போட்டு கொடுங்க அப்படின்னு சம்மந்தப்பட்ட எஃப் ஒன் அசிஸ்டண்ட்டை அக்கௌண்டண்ட்டை சொல்லியிருப்பாங்க போல் தெரியுது. அதனால் அவங்களுக்கு வந்து வர வேண்டிய எண்பது வயது பூர்த்தி அடைந்ததால் வர வேண்டிய கூடுதல் டுவெண்ட்டி பர்சன்ட்டு அடிஷ்னல் பென்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையில் இவங்களுக்கு வழங்கப்பட வேண்டியுள்ளது. இது சம்மந்தமாக ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் பெண்டிங்காக இவங்க கொடுத்த அப்ளிகேஷன் இருக்குது. அடுத்தாப்பில் கேஸ் நம்பர் டூ, திருமதி கே ஜெகதா, இவங்களும் ஃபேமிலி பென்ஷனர் தான். இவங்க மதுரையில் வேல்முருகன் நகர்னு மதுரை பதினாறில் குடியிருக்கிறாங்க. இவங்களோட பிபிஓ நம்பர் வந்து சி எழுபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஆறு.
இவங்களுக்கு கணக்கு வந்து மதுரை சர்வேயர் காலனியில் ஸ்டேட் பேங்க்கில் கணக்கு இருக்கும் போல் தெரியுது. இவங்களுக்கும் இந்த எண்பது வயசு எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பூர்த்தி அடைஞ்சிருக்கு போல் தெரியுது. அதுக்கு உண்டான ரெக்கார்டுகள் எல்லாம் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மதுரை மாவட்ட கருவூலத்திற்கு அனுப்பிச்சிட்டாங்க. குடும்ப ஓய்வூதியருக்கு வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முன்னால் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு எண்பது வயது பூர்த்தி அடைந்து விட்டதால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அடிஷ்னல் பென்ஷன் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அடிஷ்னல் பென்ஷனுக்காக அவங்களுக்கு பெண்டிங்காக இருக்குது. இதுவும் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரியில் தான் பெண்டிங்காக இருக்குது. இது எந்த மாதத்துலேருந்து பெண்டிங்காக இருக்குதுன்னு கேட்டிங்க, எந்த மாதத்துலேருந்து கொடுக்கப்பட வேண்டியிருக்குன்னா கூடுதல் ஓய்வூதியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் முதல் நாலு தேதி வரை வழங்கப்பட வேண்டி உள்ளது. இன்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு கூடுதல் பென்ஷன் கொடுக்கல அப்படிங்கிறதுனால இந்த கோரிக்கை அவங்க வச்சுருக்கிறாங்க ஆச்சுங்களா. இதுக்கும் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றே மாவட்ட கருவூலத்தில் வந்து ரெக்கார்டெலாம் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. அடுத்தாப்புல திருமதி ஆர் சிந்தாமணி, இவங்களும் ஃபேமிலி பென்ஷனர் தான். இவங்களோட கணவர் பேர் வந்து சி ராமையா அப்படிங்கிறது. Retired deputy director of agriculture Trichy. இவர் அங்கேருந்து ரிட்டையர் ஆகிருக்கிறாரு. அவங்களோட ஃபேமிலி பென்ஷனரோட, அதாவது அவர் வந்து இறந்துடுறாரு முப்பத்தொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பணி ஓய்வு பெற்றுட்டார், ரிட்டையர் ஆகிட்டார் திருச்சியில். அவரோட பென்ஷன் அக்கௌண்ட் நம்பர் வந்து சி எண்பத்தொன்று எழுபது முப்பத்தி எட்டு என்பதாகும். ஏஜி சென்னை வந்து பிஇஎன் பாயிண்ட் ஏழு ஃபோர் ஆர் ஐம்பத்தி ஏழு அறநூற்றி ஏழு ரிட்டையர்டு தொண்ணூற்றி ஏழு டேஷ் தொண்ணூற்றி எட்டு டேட்டட் அஞ்சு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழின் பிரகாரம் முதல்ல இவர் வந்து பென்ஷன் வழங்கப்பெற்றிருக்கிறாரு. அப்போது வழங்கப்பெற்ற பென்ஷனோட ரேட் வந்து ரூபாய் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஓய்வூதியம் பெற்று வந்துள்ளார். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவர் பென்ஷன் வாங்கினதுனால அந்த காலத்தில் உண்டானபடி அவருக்கு அதுதான் கிடச்சிருக்கு. அவர் கடந்த இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறந்துடுறார். வயது மூப்பின் காரணமாகவோ எதுவோ அவர் இறந்துடுறதாக தெரிகிறது. ஏஜி சென்னை வந்து ஏஜி சென்னை பென்ஷன் ஏழு பார் ஒன்று பார் மூவாயிரத்தி நூற்றி பதிமூணு டேட்டட் பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதின் பிரகாரம் இவரது ஓய்வூதியம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இவர் வாங்கிட்டு வந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ரூபாய் ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு அப்படின்னு திருத்தி அமைச்சிருக்கிறாங்க. திருத்தி அமைக்கப்பட்ட மாநில கணக்காயரின் உத்தரவு மதுரை மாவட்ட கருவூலத்துலேயும் கிடையாது, ஃபேமிலி பென்ஷனர்கிட்டையும் கிடையாது அப்படின்றாங்க. அதனால் என்ன பண்ணியிருக்கிறாங்க, மதுரை டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, மாநில கணக்காயருக்கு அவங்களோட ஆஃபீஸிலேருந்து கே டூ செக்ஷன்லேருந்து தொண்ணூற்றி நாலு முப்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டட் வந்து இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடிதத்தின் பிரகாரம் சென்னை மாநில கணக்காயருக்கு திருத்தப்பட்ட ஓய்வூதிய உத்தரவின் நகலை அனுப்பி வைக்க கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது அவருக்கு ரிவைஸ்டு பென்ஷன் சாங்ஷன் பண்ண அந்த காப்பி வந்து ஒன்றும் ட்ரெஷரிலையும் இல்லையா, அடுத்தாப்புல இண்டிவிஜுவல் அந்த சம்மந்தப்பட்ட ஃபேமிலி பென்ஷனர்ட்டையும் அவைலபிளாக இல்லை. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து நேரடியாக ஏஜி ஆஃபீஸுக்கு டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸரு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஆனால் இது வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, இப்போ மே ஓடிட்டு இருக்கு, மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த உத்தரவு வரப்பெறலை. அது ஏற்கனவே வழங்கப்பட்ட உத்தரவு பதினெட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஏஜி ஆஃபீஸ்லேருந்து போட்ட அந்த ஓய்வூதியம் ரிவைஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுலேருந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாக ரிவைஸ் பண்ணியிருக்காங்க பென்ஷனை. அதை அவர் காலத்தில் வந்துச்சா என்னன்னு தெரியல. பட்டு ஏஜி ஆஃபீஸ்க்கு வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷர்லேருந்து எழுதியிருக்கிறாங்க. எழுதுனதுக்கு இன்னும் அங்கேருந்து ஏஜி ஆஃபீஸ்லேருந்து காப்பி வரல. அதனால் விரைவில் மாநில கணக்காரின் உத்தரவினை பெற்று குடும்ப ஓய்வூதியருக்கு அரியர் வழங்க நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு இந்த மூணு கேஸ் இதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸருக்கு ஒரு கவரிங் லெட்டர் வச்சு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் அனுப்பிச்சிருக்கிறார். அந்த மூணு கேஸ் இருக்குது. இந்த மூணு கேஸுக்கு வந்து கொஞ்சம் விரைவில் பென்ஷன், ஃபேமிலி பென்ஷன், மூணு பேருமே ஃபேமிலி பென்ஷன் கேசஸ், அதில் மூணு பேருமே லேடிஸ். அவங்களுக்கு என்ன எழுதுறாருன்னா, பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மதுரை ஓய்வு பெற்றாளர் சங்கத் தலைவர் எழுதியிருக்கிறாரு. பெறுபவர் மாவட்ட கருவூல அலுவலர் மதுரை. அன்புடையீர் வணக்கம். இதுதான் அந்த லெட்டர் கடுதாசி காப்பி. வரும் இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை நாலு மணி அளவில் மதுரை மாவட்ட கருவூலத்தில் ஓய்வூதியர் சங்கங்களுடன் தாங்கள் குறை களைவு கூட்டம் நடத்த உள்ளதாக தங்களிடமிருந்து கடிதம் வரப்பெற்றுள்ளது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் போட்டிருக்காங்க. போன அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த ட்ரெஷரி ஆஃபீஸர் இல்லை, இதுக்கு முந்தி ரெண்டு பேருக்கு முந்தி இருந்தவங்க தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன் இயர் தாண்டி இப்போ தான் அவங்க நடத்த போகிறதாக சொல்லி லெட்டர் வந்திருக்கு. அப்போ அதனால் கேசஸ் பெண்டிங் கேசஸ்ஸு இந்த மாதிரி மதுரை மாவட்டத்தில் எந்தெந்த ஆதார கிளைகள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மதுரை மாநகர் ஒன்று, திருமங்கலம் ரெண்டு, மூணாவது வாடிப்பட்டி, நாலாவது சமயநல்லூர். நாலு ஆதார கிளை தலைவர்களுக்கும் இது பற்றி எல்லா விவரமெல்லாம் தெரிவித்து, ஐயா சாமி நீங்கள் வந்து இந்த மாதிரி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மதுரை மா டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர் வந்து குறைகளைவு கூட்டம் நடத்துகிறதாக இருக்கிறாங்க. அதனால் பதினஞ்சு அஞ்சில் வியாழக்கிழமை அன்றைக்கி மாலை நாலு மணி இத்துடன் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள பட்டியலில் கண்ட குடும்ப ஓய்வூதியர்களுக்கு விரைவில் பணப்பயன் வழங்குவதற்கு நடவடிக்கையை மேற்கொள்ளும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத் தலைவர் என்ன பண்ணிட்டார், ஒரு கடுதாசி எழுதி பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அநேகமாக இது திங்கக்கிழமை அவங்க ஆஃபீஸில் கிடைக்கலாம், இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஒர்க்கிங் டே இல்லாததுனால அங்கே வந்து திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கிடைக்கலாம். கூட்டம் போடுறதுக்கு வந்து இருபத்தி பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை தான். இரண்டு மூணு நாட்கள் அவர்களுக்கு வந்து இடைவெளி இருக்கிறது. இருந்தாலும் அந்த சங்கத்தோட செக்ஷனில் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க ச பதில் சொல்லணும் இல்லையா? அதனால் இதை பொறுத்த மட்டும் இந்த கடுதாசி வந்து எழுதியிருக்கனால இதே போன்று சமயநல்லூர், வாடிப்பட்டி மற்றும் திருமங்கலம் ஆகிய கிளைகள்லையும் இருக்கக்கூடிய ஆதார் கிளை தலைவர்களையும் அன்றைய தேதிக்கு நீங்களும் வாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது பெண்டிங் கேசஸ் இருக்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக மதுரை மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸர்கிட்ட அந்த கூட்டம் நடக்கிற போது, அதாவது சப்ட்ரெஷரியில் பெண்டிங்காக இருக்கக்கூடிய, உடனடியாக இல்லை, ரொம்ப நாளாக பெண்டிங்காக அவங்க போ போடாமல் பணப்பலன் கொடுக்காமல் இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற கேசஸ் ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, அதையும் நீங்களும் வாங்க அப்படின்னு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர், திருமங்கலம் ஆதார் கிளை தலைவர், சமயநல்லூர் ஆதார் கிளை தலைவர், வாடிப்பட்டி ஆதார் கிளை தலைவர் கே ராமகிருஷ்ணன், திருமங்கலத்தில் வந்து மஹபூப் பாஷா, அடுத்தாப்புல வாடிப்பட்டியில் வந்து கே ராமகிருஷ்ணன், மதுரையை பொறுத்த மட்டும் மதுரை மாநகருக்கு வந்து ஓய்வு பெற்ற தாசில்தார் திரு பி நடராஜன் அவர்கள் ஆகிய எல்லாத்தையுமே ஐயா சாமி நீங்கள் உங்கள்கிட்ட பெண்டிங்காக இருக்க கேசஸ்க்கு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டு ஒரு வேளை இல்லையா லாங் பெண்டிங்காக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் கேசஸை வந்து அவங்க டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸோட நாலேஜுக்கு கொண்டு வந்தீங்கன்னா செக்ஷனில் டிலே தேவையில்லாமல் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நேரடியாக ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால அதை வந்து உடனடியாக செய்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. அதனால் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பதை சொல்லி மதுரை மாவட்டத்தில் இயங்கி வரும், அதாவது ஓய்வூதியர்களுக்காக இயங்கி வரும் நாலு ஆதார் கிளைகள் உள்ளன. ஒன்று வந்து மதுரை மாநகர் கிளை, ரெண்டாவது அதன் தலைவர் வந்து பி நடராஜன் அவர்கள் ஓய்வு பெற்ற வட்டாட்சியர், ரெண்டு வந்து திரு கே ராமகிருஷ்ணன் வாடிப்பட்டி, அவர் வந்து ஓய்வு பெற்ற J R joint registrar of cooperative society retired. அடுத்தாப்புல S Kandasamy, K S Kandasamy, அவர் வந்து சமயநல்லூருக்கு. சமயநல்லூர்னா அவர் வந்து டெப்டி கலெக்டர் ரிட்டையர்டு, யார் நம்ம கந்தசாமி அண்ணன். அதுக்கப்புறம் வாடிப்பட்டி சொல்லியாச்சு, சமயநல்லூர் சொல்லியாச்சு, திருமங்கலத்தில் வந்து கேஎஸ் இது கே எம் மஹபூப் பாஷா மஹபூப் பாஷா அவர்கள் ஹாஜி, அவங்க வந்து ஏற்கனவே அந்த அருமையாக திருமங்கலம் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தை நடத்தி வருகிறார். அவர்கிட்டையும் ஏதோ ஒரு ஆறு ஏழு கேஸ் பெண்டிங் இருக்குது, சப்ட்ரெஷனில் பெண்டிங் இருக்குது சார், அப்பப்போ நான் வந்து ரிமைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தாமசமாகிட்டு இருக்க மாதிரி தெரியுது. நானும் வந்து அதை மாதிரி ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் சொன்னபடி நானும் மதுரை மாவட்ட கருவூல அலுவலர் பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று நடக்க நடைபெற இருக்கிற அந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தினுடன் ஆன குறைகளைவு கூட்டம் மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸ் நடத்துறதுக்கு நானும் வர்றேன் சார், இந்த பெண்டிங் லிஸ்ட்டையும் கொண்டு வர்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. பெண்டிங் லிஸ்ட்டை முதல்ல நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸ்க்கு தபாலில் அனுப்பிச்சிருங்கங்க, அப்போ தானே அவர் அன்றைக்கி தேதிக்கு என்ன ஏதுங்கிறத கேட்க முடியும் அப்படிங்கிறத அவருக்கு தகவல் சொல்லிவிட்டுருக்கு. ஆக அந்த வகையால் வரக்கூடிய பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி அளவிலே, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு நடைபெற இருக்கும் டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரி ஆஃபீஸில் நடைபெற இருக்கும் இந்த கூட்டத்திற்கு நிலை நிலுவையாக ரொம்ப நாளாக பணப்பலன் வழங்காமல் இழுத்துக்கிட்டு இருக்கு ஓய்வூதியர்களுக்கு அப்படிங்கிற கேசஸ் வச்சுருக்கிற ஆதார கிளை தலைவர்கள் மட்டும் வந்தால் போதும். ஏனையவர்களெல்லாம் வரணுங்கிறத கட்டாயப்படுத்தி சொல்லலை. என்னடா அவங்கவுங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கலாம், பெண்டிங்காகவும் இல்லாமலும் இருக்கலாம். எல்லாம் பென்ஷன்லாம் ரெகுலராக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க. பட் இருந்தாலும் ஒரு சில இனங்களிலே இந்த அவங்களுக்கு ஏற்கனவே பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஏற்கனவே வந்து நம்ம ரிட்டையர் ஆகிற போது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு எழுதி கொடுத்துருப்பாங்க. அதில் உண்டானது பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச பிறகும் சிலது தேவையில்லாமல் ரெக்கவரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய கேசஸ்ஸு. மற்றபடி இந்த இப்போ சொல்கிற மாதிரி எயிட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கும், பென்ஷனர்களுக்கே தெரியாது, இல்லை பென்ஷனர் இறந்து போயிருப்பார், ஃபேமிலி பென்ஷனருக்கு அந்தளவுக்கு ஐடியா இருக்காது இல்லையா, அவங்க ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க பெரும்பாலான கேசஸில். அவங்களுக்கு வந்து எயிட்டி இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸு. இப்போ நம்மகிட்ட இருக்கிறதுல வந்து மூணு கேஸ் இருக்குது. இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணி சொன்னதுலேயே மூணு case eighty years completed and they are in need of twenty percent increase in pension தான். அதனால் இந்த மாதிரி கேசஸ் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கேசஸை பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் நம்பரு எந்த பேங்க்கில் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, என்ன காரணத்தினால அவங்களுக்கு அந்த கோரிக்கை வந்து மாவட்ட கருவூலத்திலேயோ அல்லது மதுரை மாவட்டம் சார்ந்த மேலூர், வாடிப்பட்டி, பேரையூர், மதுரை தெற்கு, வடக்கு இது போன்ற எல்லா ட்ரெஷர்லேயும் சப் ட்ரெஷரிலையும் பெண்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை மதுரை மாவட்ட கருவூல அலுவலகத்தில் பெண்டிங்காக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு அதை லிஸ்ட் அவுட் பண்ணி மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் நடத்தும் அந்த கூட்டத்தில் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா, அதுக்கு முன்னக்கூடியே அனுப்பிச்சிடுங்க. கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து ஏன் எதனால் பெண்டிங்னு கேட்டுக்கிட்டு உங்களுக்கு விரைவில் அதை நடப்பதற்குண்டான, அதாவது நிறைவேற்றுவதற்குண்டான நடவடிக்கைகளை மாவட்ட கருவூல அலுவலர் அவர்கள் எடுக்கக்கூடும் என்ற ஒரு சிந்தனையின் அடிப்படையில் தான் இந்த காணொலி வெளியிடப்படுகிறது என்பதை சொல்லி, இதனை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு உரிய நபர்களுக்கு, ஓய்வூதியர்களுக்கு உரிய குடும்ப ஓய்வூதியத்தை பெற்றுத் தருவதற்குண்டான முயற்சிகளை ஆதார கிளை தலைவர்கள் மேற்கொள்ளும்படி அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்வது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்றவர்கள் சங்கத் தலைவர் அன்புடன் அனைவருக்கும் வணக்கங்கள் பல பல பல. நன்றி நன்றி.